சிம்புவுடன் கவிஞர் வைரமுத்து, இசைஞானி இளையராஜா. 100 ஆண்டுகளை கடந்த தமிழ் சினிமா கிரீடத்துல பதித்த வைரங்கள் இளையராஜா மற்றும் வைரமுத்து அவர்கள். 70, 80கள்ல இவங்களுடைய கூட்டணியில வந்த அனைத்து பாடல்களுமே இன்றைய பண்பலை வானொலிகள்ல சுவாசிக்கும் ஆக்சிஜன். இவங்களுடைய கூட்டணியில உருவான ஒவ்வொரு பாடல்களும் ஒவ்வொரு ரகம். பலரையும் தூங்க செய்யும் இந்த இரண்டு மாபெரும் கலைஞர்களுக்குள் ஏற்பட்ட நீயா நானா போட்டியினால 80க்கு பிறகு இருவருமே இனி ஒன்று சேர்வதில்லை அப்படின்னு முடிவெடுத்தாங்க. அந்த முடிவுல இன்னைக்கு வரைக்கும் உறுதியாக இருக்காங்க. நடுநடுவே இவங்க இரண்டு பேருக்குள்ளும் சில சர்ச்சைகள் வந்ததுண்டு. அண்மையில சீனு ராமசாமி இயக்கத்துல விஜய் சேதுபதி நடிச்சு வெளியாகி வெற்றி பெற்ற திரைப்படம் தர்மதுரை. இந்த படத்துக்கு பாடல்கள் எழுதிய வைரமுத்துவின் வரிகளுக்கு இசையமைத்தவர் இளையராஜாவின் மகன் யுவன் சங்கர் ராஜா. இப்படி இவங்களுடைய கூட்டணியில வந்த இந்த பாடல்கள் மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இதுக்கு பிறகு இளையராஜா வைரமுத்து இரண்டு பேருமே இணைவது சாத்தியமான ஒன்றாவே கருதப்பட்டது. இளையராஜா வைரமுத்து இவங்க இருவருடைய இணைப்பையும் உறுதி செய்யற வகையில இப்போ இன்னொரு சம்பவம் ஒண்ணு நிகழ்ந்திருக்கு. எஸ், ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல சிம்பு, ஸ்ரேயா, தமன்னா நடிக்கும் அன்பானவன் அசராதவன் அடங்காதவன். இதுல வாட்ஸ் the hot டாபிக்னு பாத்தீங்கன்னா, இந்த படத்துல யுவன் சங்கர் ராஜா இசையமைப்புல வைரமுத்து எழுதியிருக்கும் வரிகள்ல ஒரு பாடலை பாடியிருக்காரு இசைஞானி இளையராஜா. இதை அடுத்து என்ன செய்தியா இருக்கும்னு நினைக்கிறீங்க? எஸ், அதேதான், வைரமுத்து அவர்களுடைய பாடல் வரிகளுக்கு இளையராஜா இசையமைக்க இருக்காரு அப்படின்ற அறிவிப்பு தான். இதுதான் அவங்களுடைய ரசிகர்களின் விருப்பமாகவும் இருக்கும். நம்மளோட விருப்பமும் இந்த இரண்டு மாபெரும் கலைஞர்களும் இணைய வேண்டும் அப்படின்றதே தான். இனி இது போல அடுத்தடுத்த மேலும் சுவாரஸ்யமான விஷயங்களையும் தகவல்களையும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Pakkatv.